ஆன்லைனில் saree வாங்குறோம்னா அவங்க நல்ல ஒரு ரிங் லைட்டில் லைட்டிங் வச்சு அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க சார். அதுக்கு எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவாங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் ஆரி ஒர்க் போட்டுருவாங்க, நம்ம அதை வாங்கிடுவோம். ஆனால் நேரில் பார்க்குறக்கு அந்த அவங்க என்ன மென்ஷன் பண்ணிடுறாங்கன்னா colour may vary slightly due to lighting அப்படின்னு போட்டுறாங்க. ஆனால் அதை ஒரு அட்வான்டேஜாக யூஸ் பண்ணுறாங்க சார். அந்த saree எப்படி கன்சியூமர்ஸ் கட்டும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்க ப்ரெசென்ட் பண்ணணும். சேல்ஸ் அதிகமாக போகும் அப்படிங்கிறதுக்காக நல்லா தடபுடலாக கிராண்டாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கலி கன்சியூமர்ஸ் வந்து டிஸ்கரேஜ் தான் ஆகுறாங்க.
முதல்ல கன்சியூமர்ஸோட மைண்டோட எப்படி தெரியுமா இருக்கும்? ஃபாலோவர்ஸ் பேஸ்ட் இன்ஸ்டாகிராமில் சேல் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன் நான். ஆன்லைனில் ஃபாலோவர்ஸ் பேஸ்ட் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு கே ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க, மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்கன்னா அவங்ககிட்டயே தான் போவாங்க. அவங்க வந்து கட்டுற saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் 700 ரூபாய் சாரிக்கு 2500 ரூபாய்க்கு ப்ளவுஸ் போடுவாங்க. அப்படி பண்ணுறப்ப அந்த saree ரொம்ப கிராண்டாக காட்டும். இப்போ இவங்களே போட்டிருக்காங்கல்ல இந்த ரெட் கலர் saree, அவங்க அந்த சாரியில் வர அதே மெட்டீரியல் ப்ளவுஸ் போட்டிருந்தாங்கன்னா அந்த saree இந்த அளவுக்கு எடுப்பா தெரிஞ்சிருக்காது. அவங்க வேற ப்ளவுஸ் போட்டிருக்காங்க, அதனால அந்த saree எடுப்பா தெரியுது. இப்போ அது வந்து வெறும் ஒரு என்ன ஒரு 1000 ரேஞ்ச்குள்ளே தானே இருக்கும் அந்த saree. ஆனால் இப்போ வந்து அதேவே வந்து வேற ஒருத்தவங்க போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து 700 1000 சொல்றாங்க. அதை நம்ம அந்த மைண்ட் செட்ல வாங்கணும். இதுவே ஒரு 500 ஃபாலோவர் வச்சிருக்காங்க.